கடந்த 3 நாட்களாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற குரல் தான்.
3 நாளாக தான் சரியில்லையா?
இல்லை, கடந்த ஒரு 3 ஆண்டுகளாகவே சரியில்லை. ஆனாலும் 3 நாட்களாக சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒட்டுமொத்த பொதுமக்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையும் கடந்த 3 ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது?
ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருக்கிறது மட்டும் கொளத்தூர்ல இருக்கக்கூடாது, அவன் செத்த பிறகு அவனுடைய உடல் கூட அங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற திட்டமிடல் கூட. ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. அரசுகிட்ட கேட்குறேன், அரசு மறுக்குது, நீதிமன்றத்துக்கு போகிறேன், நீதிமன்றத்துக்கு போனால் கடுமையான எதிர்ப்புகளை அன்னைக்கு பதிவு வச்சாங்க. இது போன்ற கடுமையான எதிர்ப்பு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து நீதிமன்றத்தில் பதிவு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு கலைஞருடைய சமாதி வந்து மெரினால இருந்திருக்காது இல்லையா? இப்போ அன்னைக்கு அரசியல் பண்றாரு அரசியல் பண்றாருன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? திமுக ஆதரவு ஊடகத்தில் ஒரு ஆர்டிகல் வருதுன்னா அதை வச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திமுக ஆதரவு ஊட்டிகள் பேசிட்டு வர்றாங்க. அவருக்கு 64 தொடர்பு இருக்கு, இதுல தொடர்பு இருக்கு. ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்து இவர் தான் மூளை. நக்கீரன் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்காப்ல, அந்த அள்ளி வீசினப்போ அவரு ஏற்கனவே நக்கீரன் கோபால பொய்யின் மொத்த உருவம் வந்தாரு.
ஆமா,
அது பணத்துக்காக எதையும் செய்வான். சந்தனக்கட்ட வீரப்பனை வச்சே பல கோடியை சம்பாதிச்ச நபராச்சு அவர். அவருடைய சிஷியன்னு சொல்லி இவர் நக்கீரன் பிரகாஷ்னு வச்சுக்கிட்டாரு.
ஒரு மனிதன் வாழ்ந்ததற்கான அடையாளம் வந்து அவருடைய இறப்புல தான் தெரியும்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருவர் சிந்தக்கூடிய கண்ணீர்ல நமக்கு தெரியும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம். நான் ஒட்டுமொத்த மக்களுமே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக அவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனா இந்த திமுகவினுடைய இணையதளவாசிகள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் பேசும்போது சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் வந்து என்கவுண்டர் பண்ணிருக்கணும், அவர் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க.
அவங்களுக்கு எதிர்த்தா ஒண்ணு ரவுடி, இல்லை தீவிரவாதி, இல்லைன்னு சொன்னா சங்கின்னுவாங்க.
திமுகவை எதிர்த்தா திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினா சங்கி.
சுட்டி காட்டா அது அப்படித்தானே பேசிட்டு வராங்க. நாம் தமிழர் திமுக எதிர்க்குது, அவங்க பிஜேபி பி டீம்னு சொல்லி ஒரு விமர்சனம் நம்ம எங்களை போன்ற நபர்கள் திமுக எதிர்த்தாவே நம்மளே வந்து அப்படிதான் பாக்குறாங்க.
Media 1 தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர் இருப்போம். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
கடந்த 3 நாட்களாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற குரல் தான்.
இல்லை 3 நாளாக தான் சரியில்லையா?
இல்லை, கடந்த ஒரு 3 ஆண்டுகளாகவே சரியில்லை. ஆனாலும் 3 நாட்களாக சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒட்டுமொத்த பொதுமக்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவினுடைய ஆதரவு கட்சிகளை என்ன சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை என்பது சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறது தான் காட்டுது அப்படின்னு சொல்றாங்களே தவிர நேரடியாக சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையும் கடந்த 3 ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது பற்றியும் உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தான் நமக்கு அதை பற்றி தான் நம்ம பேசணும். ஏன்னு சொன்னால் நிறைய கொலைகள் நடக்குது, முன்விரோதம், பகை அதெல்லாம் இருக்குது.
அது எல்லா கட்சியினுடைய ஆட்சி காலத்திலும் நடக்கும்.
எல்லா கட்சியும் நடக்குது, எல்லா அரசியல் கட்சிகளையும் நடக்கும். அது கொஞ்சம் இது நடக்குதுன்னு வைங்க. அதே நேரத்தில் ஒரு ஆளுமை, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையாக திகழ்ந்த நபர் தான் ஆம்ஸ்ட்ராங். வந்து சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அது போன்ற நபர்கள் படுகொலை செய்யப்படுறது வந்து நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போகணும்னு சொன்னால் அது நாளைக்கு இது போன்ற ஒடுக்கப்பட்ட அல்லது சிறுபான்மை எந்த ஒரு நபர்களும் வந்து அந்த மக்களுக்காக போராட முன் வர மாட்டாங்க இல்லைங்களா? இப்போது இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி மாரி திமுக அரசு விட்டிருக்கிறதோ இந்த கொலை மூலியமா, ஆம்ஸ்ட்ராங் கொலை மூலியமா எங்களை போன்ற சமூக மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய நபர்களை வந்து திமுக அரசு வந்து ஒரு மறைமுக எச்சரிக்கை, ஒழுங்காக இருந்துங்கடா, இல்லைன்னா இவனை
இல்லை சார், இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசும்போது வன்னியர்கள் பறையர்களுடைய ஒற்றுமையை நிறைய இடத்துல பேசியிருக்காரு. தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு பேசியிருக்கிறாரு. இன்னும் குறிப்பா இந்த திராவிட மாடல் நமக்கு எதுக்கு, இந்த திராவிடங்கிறதே நமக்கு வேணாம், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
இல்லை. அதாவது சீமான் வந்து தமிழ் தேசியத்தை முன்வைத்து திராவிட மாடலை எதிர்க்கிறார். பாஜக வந்து சனாதன கொள்கையை முன்வச்சு திராவிடத்தை எதிர்க்குது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்றாப்புன்னா, இந்த திராவிட மாடலால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்ற கேள்வி வைக்கிறார். இது வந்து திமுக நேரடியாக நெஞ்சில் குத்துற மாதிரி. அதாவது சீமானும் எதிர்க்கிறார், பாஜகவும் எதிர்க்குது இது திராவிட கொள்கையை. ஆனால் இது வந்து ஆம்ஸ்ட்ராங் வச்சிருக்கக்கூடிய இந்த கேள்வி இருக்கு பத்தியில, 30 ஆண்டுகள் ஆயிடுச்சு, திராவிடம் சொல்றீங்க, எல்லாரும் ஒன்றுன்றீங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கலான்றீங்க, சரி ஒரு தலித்தை கூட முதல்வர் ஆக்கலையே நீங்கள் அப்படின்னு.
கட்சியினுடைய பொதுச் செயலாளராக்கலையே, துணை முதல்வராக்கலையே
அதான் அப்ப இப்படி இந்த கேள்வி வந்து பாமர மக்களுக்கு மத்தியில் ஈஸியாக அது வந்து ஒரு விதமாக தாக்கத்தை ஏற்படுத்தி இளைஞர்கள் மத்தியில் வந்து தாக்கத்தை. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையும் பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள் போட்டு பேசுனதை விட பெரும்பாலும் ஹால் மீட்டிங் மாதிரி போட்டு நிறைய அதே மாதிரி பேசியிருக்கார். கருத்துக்களை வந்து அதுவும் குறிப்பாக தன் மூலம் சட்டம் பயின்று வழக்கறிஞர்கள் உள்ள அந்த மாணவர்களை அடிக்கடி அழைச்சி இது போன்ற விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அப்போ இந்த திராவிட மாடல் வந்து நமக்கு எதுக்கு தேவை? நம்மால் ஒருத்தனை வந்து முதல்வர் ஆக்கலைன்னா அப்போ இது வந்து சமத்துவத்தை சமூக நீதியை போதிக்கக்கூடியது தான் திராவிடம் அப்படின்னு சொன்னால் நான் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்ற கருத்தை வந்து முன்வைக்கிறது பார்த்தீங்களா? இது மிகப்பெரிய ஒரு வலி தாக்கத்தை திமுகவுக்கு ஏற்பட்டு இயற்கை தானே, இயற்கை தானே உங்களுக்கு.
ஏற்பட்டிருக்கு.
ஏன்னா சீமான் தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறார், அவனுங்க சனாதனத்தை முன்வைக்கிறானுங்க. அது வந்து ஈஸியாக இவனுங்க டேக்கிள் பண்ணிடலாம் அடித்து. ஏன் சொன்னால் அது வந்து இது அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேக்கிள் பண்ணிக்கலாம். பட் இந்த சித்தாந்தத்தை வந்து அது சாதாரணமாக பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாம் அம்பேத்கரை படிங்க, அம்பேத்கரை படிக்கணும்னு சொன்னால் அம்பேத்கர் வந்து படிக்கிறோம், அவர் வழக்கறிஞர் இருந்தார், இப்படி போறார் அப்படி போனார், இது மட்டும் தேவையில்லை. இதை மீறி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால் நாமளும் அவரை மாரி ஆகணும் அப்படின்றது எண்ணத்தை கொள்ளுங்க. அவரை மாரி சட்டம் பயிலணும், புரியுங்களா? சட்டம் பயின்றாதான் நம்ம சமூகத்துக்கு நாம உண்டான பாதுகாப்பு இருக்கு. சட்டம் பயிலன்னு சொன்னால் நம்ம பாதுகாப்பு, நம்ம சமூகத்தை நமக்கு நம்மளே பாதுகாக்க முடியும், நம்ம எங்கே சமூகத்தை பாதுகாக்க முடியும்?
சார், ஒரு மனிதன் வாழ்ந்ததற்கான அடையாளம் வந்து அவருடைய இறப்புல தான் தெரியும்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருவர் சிந்தக்கூடிய கண்ணீர்ல நமக்கு தெரியும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம். ஆனால் ஒட்டுமொத்த மக்களுமே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக அவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்களே. ஆனால் இந்த திமுகவினுடைய இணையதளவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் பேசும்போது சொல்றாங்க, ஆம்ஸ்ட்ராங் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கணும், அவர் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு எதிர்த்தா ஒன்று ரவுடி, இல்லை தீவிரவாதி, இல்லைன்னு சொன்னால் சங்கின்னுவாங்க.
திமுகவை எதிர்த்தா திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினா சங்கி.
சுட்டி காட்டினா அது அப்படித்தானே பேசிட்டு வர்றாங்க.
ம்.
இப்போ நாம் தமிழர் திமுக எதிர்க்குது, அவங்க பிஜேபி பி டீம்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ம்.
இப்போ எங்களை போன்ற நபர்கள் திமுக எதிர்த்தாவே நம்மளே வந்து அப்படிதான் பார்க்குறாங்க.
ம்.
நாம் அந்த சங்கி, அதாவது RSS பாஜகவை நம்ம ரத்தத்தில் ஒன்று, இவனுங்க மாரி நுனிப்புல் மேய்ஞ்ச மாதிரி ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதும் கூட்டு சேர்றதும் அந்த மாதிரி கள்ளக்குள்ள இதெல்லாம் வைக்க மாட்டோம். நம்ம தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம். நம்மை போன்ற நபர்களே அப்படி வந்து அதை யாரை வச்சு பண்ணுவான்? நம்மால் முஸ்லீம் வச்சுதான் என்னை எதிர்ப்பான். ஒரு தலித்துகள் தலைவர்கள் ஏதாவது குற்றம் சொல்லிட்டா ஒரு தலித்தை வச்சு தான் பதில் கொடுக்க வைப்பான்.
ம்.
இது திமுகவில் வந்து கடந்த காலத்துலேருந்து இப்போ பாருங்க, ராமதாஸ் வந்து திமுக எதிராக ஒரு அறிக்கை விட்டார்னா, துரை இவர் இருக்கார் இல்லையா, அமைச்சர் துரைமுருகனை விட்டு தான் பதில் கொடுப்பாப்புல.
ம்.
அதாவது எந்த சமூகம் திமுக எதிர்த்து ஒரு கேள்வி வைக்கிறாங்களோ அந்த சமூகத்தை விட்டு தான் இவங்க பதில் கொடுப்பாங்க.
ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒரு ஆளை வச்சுக்கிறது.
எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வச்சு
இப்ப தேவருக்கு எதிராக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வச்சு பேசுறது.
டிஆர் பாலு தான் பதில் கொடுப்பாங்க. நீங்க பார்த்துட்டோம், டிஆர் பாலு தான் என்ன பண்ணுவாப்புல, அது பதில் கொடுப்பாப்புல அவனுக்கு.
ம். ம். ம்.
அது திமுக தலைமையிலேருந்து கொடுக்குற மாதிரி டிஆர் பாலு தான் கொடுப்பாப்புல.
ம்.
இதே மாதிரி வந்து பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ம்.
திமுகவுடைய அந்த சூழ்ச்சிகரமான நாசக்கார செயல்கள்ன்னுவாங்க.
இல்லை சார், இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில சம்பந்தப்பட்டது ஆற்காடு சுரேஷ் தான். ரெண்டு பேருமே ஒரே சமூகம் தான். அவங்களுக்குள்ள இருக்கிற பழிவாங்கல் பிரச்சனையில தான் ஆற்காடு சுரேஷனுடைய படுகொலைக்கு தான் மீண்டும் பழி வாங்கியிருக்காங்க. இதுல ஏன் வந்து பெரிய அளவுல நீங்க பேசுறீங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
நான் தான் சொல்றேன், ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் சொன்னா, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதும் திமுக ஆட்சி தான் இல்லையா?
ம்.
திமுக ஆட்சி தானே?
ஆமா, கடந்த ஆண்டு தானே ஆற்காடு சுரேஷ் இறந்தார்.
திமுக ஆட்சி தான். அப்படி இருக்கும்போது ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது அதுக்கு காரணம் ஆம்ஸ்ட்ராங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்கை வழக்கு போடாம கைது பண்ணாம விட்டது யாருடைய தப்பு?
திமுகவினுடைய தவறு, திமுக ஆட்சியினுடைய தவறு.
சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு காரணம் ஜெயபி என்கின்ற ஜெயபால் தான் அப்படின்னு சொல்லி அவர் கூட அவரை 8 பேரையும் கைது பண்ணி குண்டாஸ் போட்டீங்க.
ம். ம்.
அப்போ அது பொய் கேஸா?
ம்.
அப்போது உங்கள் திமுக காவல்துறை புலன் விசாரணையில் ஃபெயிலியர் ஆயிடுச்சா? புலன் விசாரணை ஃபெயிலியர் ஆயிடுச்சா? இப்படி நம்ம வந்து பல இல்லை பல நூறு கேள்விகளை நம்ம எழுப்பலாம், அவங்களால பதில் சொல்ல முடியாது.
இல்லை, இன்னும் ம்.
சரி, அன்னைக்கு வந்து ஊடகங்கள் உட்பட கிரைம் சப்ஜெக்ட்னு எழுதுவாங்க.
ம்.
அதாவது வழக்கு ஒன்று நடந்திருக்கும், யாரையோ சில பேரை கைது பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் கிரைம் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேற ஏதோ ஒரு கதை எழுதுவாங்க.
ம்.
அது போன்ற கதைகள்லையாச்சும் ஆம்ஸ்ட்ராங் பேர் உள்ள வந்திருக்கா?
வரலையே.
இது நம்ம ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட உடனே அது போன்ற கதையிலேயாச்சும் ஆம்ஸ்ட்ராங் பேர் வந்திருக்கா?
இல்லை, வரலையே. நானுமே அதுக்கு பின்பாக பல விஷயங்களை படித்தேன்.
சரி, இதை விடுங்க, ஆம்ஸ்ட்ராங் பேரை விடுங்க.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டாங்க.
ம்.
ஆற்காடு சுரேஷ் கொலையே ஆருத்ராவில தான் கொல்லப்பட்டார். ஆருத்ரா நிதி மோசடி இருக்க, அந்த நிதி மோசடி காரணமாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டாருன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பயம் பேசியிருக்காங்க பொது தளத்துல திமுக ஆதரவாளர்?
பேசலையே.
ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆருத்ரா விஷயமும் பேசப்படல, ஆம்ஸ்ட்ராங் விஷயமும் பேசப்படல, எதுவுமே பேசப்படல.
ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில ஏன் பேசப்பட்டது?
ஆனா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட உடனே ஆருத்ரா விஷயத்துக்காக ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சண்டை இருந்தது. அந்த ஆம்ஸ்ட்ராங் தான் வந்து ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணாரு இப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏன் உருவாக்குறாங்க
இதெல்லாம் உருவாக்குனது யார் சார்?
திமுக ஆதரவு ஊடகங்கள்?
இல்ல, படுகொலை செய்யப்பட்ட 30 நிமிஷத்திலேயே திமுகவினுடைய ஆதரவு ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்புறாங்க.
ஆமா, நான் ஒரு ஆர்டிகளை பாக்குறேன், ஒரு செய்தி போட்டோம்னா ஆற்காடு சுரேஷ் இது இவரு கொல்லப்பட்டாரு, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் காரணம் அப்படின்னு போட்டிருந்தா, என்னடா காரணம்னு சொல்லி எதார்த்தமா போய் பார்க்கறேன். பார்க்கும்போது இது ஆருத்ரா விஷயம். ஆருத்ரா விஷயத்துல வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு பகை இருந்தது. அந்த பகை தான் இன்னைக்கு அவருடைய கொலை நடந்திருக்கு அப்படின்னு. எப்படி கொலை நடந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஊடகத்தில், திமுக ஆதரவு ஊடகத்தில் ஒரு ஆர்டிக்கல் வருதுன்னா அதை வச்சு தான் இன்னைக்கு Tamil Nadu முழுக்க திமுக ஆதரவு ஊப்பிகள் பேசிட்டு வர்றானுங்க. அவருக்கு ஆருத்ரால தொடர்பு இருக்கு, இதில் தொடர்பு இருக்கு, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்து இவர் தான் மூளை. இந்த நக்கீரன் பிரகாஷ்னு ஒருத்தர் இருக்காப்புல, அந்த அள்ளி வீசினப்போ அவரு ஏற்கனவே நக்கீரன் கோபால பொய்யின் மொத்த உருவம் வந்தார்.
இல்ல, இப்ப ஆம்ஸ்ட்ராங் ஆமா, அவர் ஆல்ரெடி திமுக கிட்ட சரண்டரு.
இல்லை திமுக சட்டம் இல்லை, அந்த ஆள் பணத்துக்காக எதையும் செய்வான். வீரப்பனையே வச்சு வீரப்பனை சந்தனக்கட்ட வீரப்பனை வச்சே பல கோடியை சம்பாதிச்ச நபராச்சு அவர், புரியுதுங்களா?
சந்தன கடத்தல் வீரப்பன் பேர் கொடுத்தது அவர் தானே.
அதனால அவருடைய சிஷியன்னு சொல்லி இவர் நக்கீரன் பிரகாஷ்னு வச்சுக்கிட்டாரு பேரு. அன்னைக்கு ஒரு ஊடகத்துல உட்காந்து பேசுறாரு, கொல்லப்பட்டவனும், அதாவது மணி பேசும்போது நான் சொல்றேன், தலித் சமூகத்துக்கு எதிரான ஒரு இனி தலித் சமூகம் வந்து ஒரு அச்சத்துல இருக்கு, அவங்களுடைய தலைமைகளை ஆளுமைகளை கொல்லப்படுறாங்க அப்படின்னு அச்சத்துல இருக்கு.
ஏன்னா வீரப்பன்,
அது திமுக மிகப்பெரிய பின்னோட. உடனே இவர் வந்து பொங்கி எழுந்து போய் யார் சொன்னது, நீங்க வந்து ஏதோ அரசியலுக்காக பேசுறீங்க, அப்படியெல்லாம் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் கூடவே நான் இருந்தவன், நான் அந்த பகுதியை தான் வசித்தேன் ஒரு காலத்துல. ஆம்ஸ்ட்ராங் வந்து சில பல வேலைகள் செய்வாப்புல, அந்த குற்றத்துல இந்த குற்றத்துல அந்த குற்றத்துல அப்படியெல்லாம் சொல்றாங்க. சரி, அதையும் கூட சொல்லிக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டான் பாருங்க, கொல்லப்பட்டது ஆம்ஸ்ட்ராங் தலித்து, கொலை செஞ்சது ஆற்காடு வீராசாமி தலித்து, ஆற்காடு சுரேஷ் தலித்து, ஆற்காடு சுரேஷ் தலித்தே இல்லை.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே சமூகம், ரெண்டு ஒரே சமூகம் தான்.
அப்ப அந்த அடிப்படை கூட இல்லைன்னா இவனுங்கெல்லாம் என்னத்தை ஊடக வேலை?
இப்ப வேணும்னே திட்டமிட்டே ஒரு பொய்யான ஒரு பரப்புரையே பண்றாங்க திமுக சார்ந்தவர்கள்.
அப்போ இவங்க எந்த வகையில வந்து அது தலித்துன்னு சொல்லி, சரி அப்படியே இருக்கட்டுமே, தலித்தா இருக்கட்டுமே, அதுக்காக வந்து நீ பொது தளத்துல உட்காந்து செத்தவனும் தலித்து, சாகடிச்சவனும் தலித்து, நீங்க ஏன் திமுக குறை சொல்றீங்க?
இல்ல ஸ்பேஸ்ல பேச வேண்டியது, இவங்களே போலீஸை என்கவுண்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்லை, குறிப்பா தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருந்தாலும் முதல்வர் அவருடைய தொகுதி கொளத்தூர் தொகுதி.
அப்போ
அந்த தொகுதிகளில் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒருத்தர் அங்கே வசிக்கிறாரு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு படுகொலை செய்ய போறாங்கிற ஒரு தகவல் உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தும் உளவுத்துறை நடவடிக்கை எடுக்காம விட்டாங்களா, இல்லை தமிழக காவல்துறை?
இப்போ எங்களுக்கு உளவுத்துறை எந்த தகவலும் கொடுக்கல அப்படின்ட்டாரு. புரியுதுங்களா? அது வந்து திமுகவுக்கு ஒரு நெருடலை ஏற்பட்டுச்சு. நீ ஏன் அங்கே போய் உளர்ன அப்படின்னு. அப்போது அதாவது காவல் உளவுத்துறை அப்படி எச்சரிக்கை மணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு விதமாக வந்து திமுக கவர்மெண்ட்டு பூசி மொழுகுது. நாங்கள் எச்சரிக்கை கொடுத்துட்டோம், அது கூட தவறு தான். நான் என்னுடைய அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போது ஆம்ஸ்டாங்க்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இது ஆம்ஸ்ட்ராங்குன்ற அம்ஜத்துக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு தகவல் வருது. நான் சொல்கிறேன், அம்ஜத் கொஞ்சம் பார்த்துருங்கம்மா, பார்த்துருங்க அப்படின்னு நான் உங்களை எச்சரிக்கை விடலாம். எனக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, உங்களுக்கு தகவல் வருது, ரஹீம் பாய் இப்படி கேள்விப்பட்டேன், கொஞ்சம் பார்த்துருங்க ரஹீம் பாய் அப்படின்னு நீங்கள் எனக்கு எச்சரிக்கை விடலாம். புரியுதா?
நம்ம இருவருக்குமே பல பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை இருக்குன்னு சொன்னால் எச்சரிக்கை விடலாம். போலீஸ் வந்து அம்ஜத் கொஞ்சம் பார்த்துரு, உனக்கு எதிரி இருக்காங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விடக்கூடாது. ரஹீம் உனக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடக்கூடாது. ஏன்? நமக்கு உண்டான பாதுகாப்பை கொடுக்கணும்.
பாதுகாப்பை கொடுக்கணும்.
ஏன் சொன்னா போலீஸ் என்கிட்ட சொல்லுதுன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ஆபத்து இருக்கு ரஹீம் பாய் கொஞ்சம் பார்த்து இருங்கன்னு சொன்னாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? சரி சார், 2 துப்பாக்கி 4 கத்தி வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்பேனா இல்லையா?
கண்டிப்பா. இல்ல, துப்பாக்கின்னு சொன்னோன்னா இன்னொரு விஷயம் வருது. தேர்தல் சமயங்கள்ல அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி மீண்டும் அவர்கிட்ட கொடுக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வருது.
இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். அது வந்து எப்பவுமே அந்த துப்பாக்கி லைசன்ஸ் துப்பாக்கி வந்து பெரும்பாலும் போலீஸ்கிட்ட தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு உடனே கூப்பிடுவான், கையெழுத்து போட்டு வாங்கிக்குவான், மறுபடியும் கூப்பிடுவான். அவன் வந்து ஒரு சுதந்திரமாக வச்சுக்கிற நிலையில இல்லை. அது பேருக்கு தான் துப்பாக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி வெளியே வந்தாவே தவிர, அது தேர்தல் நேரத்துலையும் சரி, மற்ற ஒரு விழா நடக்குதுன்னாலும் சரி, அல்லது 2 சமூகத்துக்குள்ளே வேற ஏதோ சமூகத்துக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு துப்பாக்கி வாங்கி வச்சுக்குவானுங்க. அதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா அந்த ரூல்ஸே அப்படிதான். அரசு எப்போது உங்களை அழைத்தாலும் நீங்கள் அந்த துப்பாக்கி ஆயுதத்தை இங்கே ஒப்படைக்கணும் அப்படின்னு எழுதி வாங்கி தான் பண்ணுவானுங்க. அதை நம்ம வந்து பேச முடியாது. ஏன்னா அது ரூல்ஸுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சிஸ்டம், ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில் தான் காவல்துறை செய்வாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இப்படி இவங்க வந்து காவல்துறை வந்து அந்த உளவுத்துறை சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு தரப்பு போலீஸ் சொல்கிறதையும், அதை கமிஷனர் ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் தகவலே இல்லைன்னு சொல்கிறது, அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுது. அப்போ அதனால தான் என்ன பண்ணாங்க, அவங்க இரவோட இரவா அவரை தூக்கி அடிச்சுட்டு இவரை தூக்கிட்டு வந்து ஏன்னா ப்ரெஸ் மீட்டில் உளறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவரை தூக்கி மாத்துறது.
இப்ப சட்டம் ஒழுங்கு சரியாயிடும். இப்ப கமிஷனர் அவர்கள் புதியவராக வந்ததுனால இப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாயிடுமா?
ஏதோ ஊடகத்தில் பார்த்தேன், அது அவர் பேசினாரா இல்லை ஊடகங்களா அப்படி போடுதான்னு தெரியல. இனி ரவுடிகளுக்கெல்லாம் என்கவுண்டர் தான் அப்படின்னு.
இல்ல, அவங்க பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இனிமேல் என்கவுண்டர் நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது உடனே அருண் அவர்கள் சொல்றாரு, அவங்களுக்கு புரிய வேண்டிய மொழியில நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதில சொல்றாரு. ஆனா கடந்த 24 மணி நேரத்துல தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தேனி போன்ற பகுதிகளில் 3 படுகொலைகள் நடந்திருக்கு.
சரி, இந்த ரவுடிகள்
அப்படிலாம் இருந்தாலும் ஆனா ஒரு ஹார்ட் ஆஃப் the city, இங்கே ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவருக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைனா சாதாரண பொதுமக்களுடைய நிலை என்ன?
அதான் நீங்களே பதிலே சொல்லிட்டீங்களா, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேன்? அவ்வளோதான் பதில். பொதுமக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான்.
இல்ல, இப்ப திமுக ஏன் இந்த அளவுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை வந்து திமுக தரப்பினர் ஏன் நியாயப்படுத்துறாங்க?
என்னை பொறுத்தவரை நான் அதான் சொன்னேன், இந்த கொலையில் வந்து திமுக வந்து நேரடியாக மறைமுகமாக தொடர்பில் இருக்கலாம். அதுக்கு ஒட்டுமொத்த அவங்களுடைய சிஸ்டம் போலீஸு வந்து அவங்க, ஏன்னா அந்த கொலை செய்யப்பட்ட வித்தின் 2 ஹவர்ஸில் அந்த சரண்டர் ஆனதாக சொன்ன விஷயங்களும்
இல்ல, திமுக நேரடியா இல்ல மறைமுகமா சம்மந்தப்பட்டிருக்கலாங்கிறீங்க. திமுகவா அல்லது திமுகவில் பயணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருக்கலாமா?
யார் வேணா இருக்கலாம். திமுகனுடைய ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்பட்டாலும் திமுக தான் சொல்லுவோம். ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்டிருந்தாலும்
ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்தா கூட திமுகவை சார்ந்தவர்.
ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்டாலும் திமுக தானே சொல்லுவோம். புரியுதுங்களா? அப்படி இந்த ஏன்னா இவங்களாம் அது ஆரம்பிச்சு வச்சாங்க. இந்த ஆருத்ரா விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. அது பல ஆயிரம் கோடி ரூபாய் பிரச்சனை. அது 1 ரூபா 2 ரூபா இல்லை. அப்படி இருக்கும்போது அது வந்து காவல்துறையில் எல்லாரும் புகார் கொடுத்து காவல்துறை விசாரணை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்நிலை தான் அந்த RK Suresh என்ற ஒரு இயக்குநரை நடிக்கிறோம்
இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர்.
அவரை வந்து தேடினாங்க. தேடிட்டே இருக்கும்போது அவர் துபாய்க்கு வந்துட்டார். அதன் பிறகு வந்து நிறைய பேர் அந்த வழக்கு விஷயமா கைதும் செஞ்சாங்க. நிறைய பேர் மீது வழக்கும் போட்டாங்க. வழக்கு போட்டவங்க யாருமே கைது செய்யப்படலை. வழக்கு போட்டவங்க நிறைய பேர் கைது செய்யப்படலை. இன்க்ளூடிங் RK Suresh கூட கைது பண்ணல. கூப்பிட்டாங்க, உட்கார வச்சாங்க. இப்படி உட்கார வச்சு விசாரிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த வழக்கு வந்து பதியப்பட்ட பிறகு அந்த ஆருத்ரா நிதி நிறுவன அந்த உரிமையாளர்கள் அந்த MD அவங்களோட திமுக வந்து ஏதோ ஒரு விதமான பேரம் பேசப்பட்டிருக்கலாம். அந்த பேரத்தின் அடிப்படையில் அந்த ஆருத்ரா விஷயம் அதுக்கு பிறகு அது எந்த மூமெண்ட்டும் இல்லை பாருங்க.
இல்லை சார், அதமும் அந்த ஒரு பக்கம் எந்த மூமெண்ட்டும் இல்லை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 18 செகண்ட்ல 38 வெட்டு வந்து அவருடைய உடல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க.
இல்லை, நான் அதான் சொல்ல வரேன் பாருங்க.
ம்
நான் இந்த காரணத்தை சொல்லணும் இல்லைங்களா?
ம்
18 குத்து 20 குத்து நான் பார்த்து வேற விஷயம். நான் என்ன சொல்றேன், ஆருத்ரா விஷயம் வந்து அப்போ அது திமுக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு புள்ளி ஆளுமை வந்து அதை எடுத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்
அப்போ மக்களின் சார்பா, பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பா ஆம்ஸ்ட்ராங் வந்து என்ட்ராயிருக்கலாம்.
ம்
அப்போ ஆம்ஸ்ட்ராங் என்ட்ரு ஆகும்போது என்னடா பண்றதுக்குன்னு சொல்லி நினைச்சு இந்த கொலை நடந்திருக்கலாம்.
ம் ம்
எல்லாம் லாம் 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 இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்காம இருக்க முடியும். ஏன்னு சொன்னா அந்த கொலை நடந்து வித்தின் 1 ஹவர்ல நடந்த நிகழ்வுகள் இருக்கு பத்தியா?
ம் இல்லை, அரை மணி ஸ்டேஷன்ல அவசரமா அவங்களே சரண்டர் ஆனதா சொல்றாங்க.
அவசர அவசரமா போய் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆனது, சரண்டர் ஆனது. போலீஸ் உடனே வந்து பிரஸ் மீட்டை சந்திக்க இல்லை, போலீஸ் பிரஸ் மீட்டை சந்திச்சு நாங்கள் பிடிச்சிட்டோன்றது.
நாங்க தான் பிடிச்சோன்னு சொல்றாங்க.
பிடிச்சிட்டு இருந்தாலும் பல கேள்விகள் இருக்கு, சரண்டர் ஆயிட்டாங்கனாலும் பல கேள்விகள் இருக்கு. இப்படி வந்து நம்ம வந்து பல கேள்விகள்
இல்ல, திமுக ஆதரவு ஊடகங்கள் அடுத்த அரை மணி நேரத்துல ஆருத்ரால இருந்து ஆற்காடு சுரேஷ்ல இருந்து இதை கொண்டு வர வேண்டிய தேவை.
எல்லாம் பண்ணி ஆம்ஸ்ட்ராங்க ரவுடி பையன் மாதிரி சித்தரிக்கணும்.
ம்
அதாவது ஊபிகளுடைய முக்கிய மூல காரணம் என்னன்னா, ஒட்டு மொத்தமாக வந்து ரவுடிகளா வந்து சித்தரிக்கணும், ஒரு சமூக விரோதியா சித்தரிக்கணும் அப்படின்றது.
ம்.
ரெண்டாவது வந்து ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருக்கிறது மட்டும் கொளத்தூர்ல இருக்கக்கூடாது, அவன் செத்த பிறகு அவனுடைய உடல் கூட அங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற திட்டமிடல் கூட.
ம். ம்.
ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. இப்போ என் இடம் இருக்கு, என் இடத்துல என்னை வந்து அடக்கம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்தில் அரசுக்கிட்ட கேட்குறேன், அரசு மறுக்குது, நீதிமன்றத்துக்கு போகிறேன். நீதிமன்றத்துக்கு போனால் கடுமையான எதிர்ப்புகளை அன்றைக்கி பதிவு வச்சாங்க. சரி, இது போன்ற கடுமையான எதிர்ப்பு அன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தரப்பு வந்து நீதிமன்றத்தில் பதிவு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு கலைஞருடைய சமாதி வந்து
மெரினாவில்
மெரினால இருந்திருக்காது இல்லையா? அப்போ அன்னைக்கு அரசியல் பண்றாரு அரசியல் பண்றாருன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
அப்போ உண்மையான அரசியல் பண்ணுவது திமுக தான் இங்கே.
அதனால இது வந்து நிச்சயமா வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு ஆளுமையை கொல்லப்பட்டதுக்கு திமுகவுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்களுடைய விளக்கங்களை எங்களோடு கொடுத்ததுக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.